விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. இயற்கை முறையில் மேற்கொள்ளப்படும் விவசாயம் தரமான வேளாண் பொருட்களை உற்பத்தி செய்ய உதவுவதுடன் மக்களுக்கு ஏற்படும் நோய்களையும் குறைக்கும் குணம் கொண்டது. குறிப்பாக மண்புழு உரத்தை விவசாயத்திற்கு உபயோகிப்பதால் வேளாண்மையில் மகசூலை அதிகரிக்க இயலும். இம்மண்புழு உரங்களை உருவாக்க நபார்டு வங்கி பல்வேறு நிதி உதவிகளை வழங்கி வருகிறது. நபார்டு கிராம புதுமை திட்டத்தின் கீழ் காய்கறி கழிவுகளிலிருந்து மண்புழு உரம் தயாரிக்கும் முறை குறித்து திண்டுக்கல் மாவட்ட வேளாண்மையாளர் பி சிவகுமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
என்னோடய சொந்த ஊர் வந்து வடகாடு வடகாடு பகுதி ஒரு மலைப்பகுதி அப்படின்றதுனால ஒரு டென் இயர்ஸுக்கு முன்னாடி வந்து எங்கள் பகுதியில் வந்து வேல்டூஸ்ன்னு சொல்லி ஒரு என்ஜிஓ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அங்கே இயற்கை விவசாயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்ப எங்களுக்கு காந்தி கிராமத்தில் ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. மண்புழு வளர்க்கறதை பற்றி ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கை முறையில் எப்படியாவது விவசாயம் பண்ணணும், அந்த விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள் நம்மளே வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு தாக்கம் வந்து எங்ககிட்ட ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ தொடர்ச்சியாக அங்கே இருக்கிறப்ப வந்து அந்த மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியாக தேடலில் இருந்தப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து கிருபா ஃபவுண்டேஷன் ஒரு என்ஜிஓ வந்து நாங்களாக வந்து பதிவு பண்ணிட்டோம். பதிவு பண்ணிவிட்டு வந்து மக்கள் மத்தியில் வந்து இயற்கை விவசாயத்துக்காக நாங்கள் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் படித்த அந்த கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து விவசாயிகளுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் விவசாயிகள்கிட்ட போய் பேசுகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற காய் காய்கறிகள்லாம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வந்து போகிறப்ப நானும் விவசாயி அப்படின்றதுனால உள்ள மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு பார்த்துருக்கப்ப நிறைய அந்த வேஸ்ட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதனால வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. நாங்கள் வந்து மழைக்காலங்களில் உள்ளே போகிறப்ப அந்த வேஸ்ட்டு நடந்து போய் உள்ளே அந்த அந்த மாதிரி வெளியில் வர்றது அதுவே பெரிய நோய் தாக்கக்கூடிய ஒரு பாதிப்பு இருந்துச்சு. நான் இதையெல்லாம் வச்சு வந்து நம்ம வந்து ஒரு ஏற்கனவே வந்து நம்ம காந்தி கிராமத்தில் படித்த அந்த பாடத்தையும் இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு நம்ம வந்து ஒரு புதுமையான திட்டம் ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற முயற்சி செய்கிறப்ப யோசிக்கிறப்ப இதை வந்து நான் நபார்டு ஏஜிஎம் திண்டுக்கல் சஞ்சீவ் சார் அவர்கிட்ட போய் நான் பேசினேன். என்னோடய திட்டத்தை பற்றி, சார் இந்த மாதிரி இருக்குது, எங்ககிட்ட வசதி இல்லை, ஒரு ஏழ்மையான ஒரு நிறுவனம், நாங்கள் இப்போ தான் ஆரம்பித்தோம், எங்களுக்கு வந்து பண வசதி இல்லை, என்னோடய திட்டம் அது இருந்துச்சுன்னா விவசாயிகளுக்கு நல்லாயிருக்கும், சுற்றுப்புற சூழலையும் வந்து பாதிக்கப்படாமல் வந்து எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இந்த திட்டத்தை வந்து நபார்டு ஏஜிஎம்கிட்ட சொல்கிறப்ப அவர் வந்து இதை பற்றின ஒரு சின்ன அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய சொன்னார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் வந்து அதை பார்த்துட்டு நல்லா இருக்குது நீங்கள் கொடுங்க அப்படின்றதுனால அதை வந்து நாங்கள் அனுப்பி அதை அப்ரூவல் பண்ணாங்க. அப்ரூவல் பண்ணி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அப்ரூவல் பண்ணாங்க. அதில் வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா கடனாகும், மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கிராண்டாகும் பயிற்சிக்காக. இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வந்து இதை நம்ம வந்து இப்போ செக்ரிகேஷன் பண்ணி அதை உற்பத்தி பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்து வரைக்கும் வந்து கிராண்டாக வந்து ஒரு அஞ்சு லட்சத்தி சொச்ச ரூபா வந்து கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நாங்கள் ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் மேஜராக வந்து மார்க்கெட் வேஸ்ட்டை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அந்த மார்க்கெட் வேஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்து எல்லா பக்கம் வந்து முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து காய வைப்போம். அதை காய வச்சதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக்கும் வந்து மக்கக்கூடிய பொருள் மக்காத பொருள் வந்து ரெண்டு தனித்தனியாக பிரிப்போம். அதை பிரித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மக்கக்கூடியதை மட்டும் எடுத்துகிட்டு மக்காதெல்லாம் எடுத்து தூக்கி நம்ம வந்து வெளியில் டிஸ்போஸ் பண்ணிடுவோம். அந்த மக்கறதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் வந்து அதில் வந்து ஒரு லேயர் பை லேயராக வந்து மக்கக்கூடிய கம்போஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணுவோம். அந்த கம்போஸ்ட்டு ப்ளஸ் வந்து நாங்கள் ஏற்கனவே கவுடங் கொஞ்சம் வாங்கி இது ஒரு ஐம்பது பர்சன்ட் கவுடங் ஒரு ஐம்பது பர்சன்ட் ரெண்டையும் போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு வந்து இந்த பின்னாடி இருக்கிற அந்த பிட்டில் போடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் போட்டு தண்ணி நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஈரம் இல்லை ஈரப்பசம் இருக்கிற அளவுக்கு அந்த சீட்டு கீட்டெல்லாம் குறையிற அளவுக்கு தண்ணி நல்லா அடித்து விட்டு அதில் வந்து நம்ம அந்த மண்புழு வர்றப்ப பார்த்திங்கன்னா அறுபது நாளில் வந்து அதையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து நல்லா வந்து வேல்யூபிள் வெரிமிக் கம்போஸ்ட்டாக வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வார கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கிட்டே இருப்போம். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து இதை மறுபடியும் அதை ரொட்டீன் ப்ராசஸ் பண்ணுவோம். ஒரு சைக்கிள் எடுக்கிறதுக்கு வந்து அறுபது நாள் எடுக்கும். அந்த அறுபது நாளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்களோட யூனிட்டோட கெப்பாசிட்டி அஞ்சு டன் வரைக்கும் இருக்கும். அந்த அஞ்சு டன்னில் வந்து பார்த்திங்கன்னா அதில் லாபம்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கு இரு இருபத்தஞ்சு ஐம்பது கிலோ மூட்டை வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். ஒரு டன் ஐயாயிரம் ரூபா. அதில் வந்து அஞ்சு டன் வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். எங்களுக்கு செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா போயிடும். முப்பதாயிரம் ரூபா வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா மிச்சம் ஆகும் இப்போதைக்கு. அது வந்து ஃபுல் ஸ்பிங்கில் வந்து வர்றப்போ வந்து இன்றைக்கி வந்து மழை ட்ரை அப்படின்றதுனால கொஞ்சம் இது இருக்குது. இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா பத்து டன் வரைக்கும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து எங்களுக்கு இதை கடன் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ராஃபிட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்கிற ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், விவசாயிகள் எல்லாம் வந்து விரும்பி வந்து கேட்குறாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம செய்கிறது லாபத்துக்காக மட்டும் இல்லாமல் சர்வீஸ்க்காக செய்கிறோம். எப்படின்னா ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்கிற மார்க்கெட் வேஸ்ட்டை எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கிற மார்க்கெட் வேஸ்ட்டை எடுக்கிறோம். இங்கே விவசாயிகளுக்கு வந்து ஒரு இயற்கை உரம் தப்ப சப்போர்ட் தயாரித்து கொடுக்குறன்ற ஒரு சந்தோஷத்தோடு இந்த யூனிட் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் நபார்டு கொடுத்த லோனில் வந்து பாதிக்கு மேலே கட்டி முடிச்சிட்டோம். இன்னொரு நாலு டியூ இருக்குது. நாலு டியூ கட்டினா இந்த யூனிட் வந்து எங்களோட அமைப்புக்கு சொந்தமானதாக மாறிடுது.
மேலும் விவரங்கள் பெற பி சிவகுமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு ஆறு ஏழு இரண்டு ஆறு எட்டு இரண்டு இரண்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.